Hi நண்பர்களே, welcome back to UngalVino channel. RTE admission 2024-25 வந்து வந்துருச்சு. அதுக்கான age limit, documents, income eligibility, அதுக்கான நோட்டிஃபிகேஷனை வந்து வெளியிட்டாங்க. இது எதுக்கு அப்படின்னா 25%, 25% ப்ரைவேட் ஸ்கூலில் நம்மளுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கிடைக்கணும், அதுக்காக தான். ஸோ அதனால் RTE அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இன்றைக்கு அதாவது 22 ஏப்ரல் 2024 அன்னைக்கு 1 மணிக்கு மேலே நம்ம என்ன ஆகுது, அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதோட முடியறது எப்போது அப்படின்னா 18 மே, 18 மே மாதம் வந்து முடியுது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி 1 மணிக்கு மேலே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான வீடியோவும் நம்ம சேனலில் வந்துடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நான் வந்து முன்னாடியே சொல்லிடுறேன், அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ நாளைக்கு ஈவினிங் 5 o'clock வந்து வந்துடும். ஸோ எல்லா டாக்குமெண்ட் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நாளைக்கு வீடியோ வந்ததுக்கப்புறம் அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா, ஃபோட்டோகிராஃப் ஆஃப் அப்ளிகண்ட், எந்த குழந்தைக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த குழந்தையோட ஃபோட்டோ வேணும், பர்த் சர்டிஃபிகேட் வேணும். அதே மாதிரி உங்களோட Aadhaar card or ration card of parent இல்லைன்னா கார்டியன், உங்கள் பெற்றோரோடதோ இல்லைன்னா பாதுகாவலர் இருப்பாங்களோ அவங்களோட ரேஷன் கார்டு இல்லைன்னா ஆதார் கார்டு அது வேணும். இன்கம் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, வருமான சான்றிதழும் ஜாதி சான்றிதழ் வந்து வேணும். அதே மாதிரி டிஸ்அட்வான்டேஜ் குரூப், அதாவது ஊனமுற்றவர்கள் அப்படின்னு வந்து கேட்டகரியில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான தனி சர்டிஃபிகேட் இருக்குங்க அப்படின்னா அவங்க சர்டிஃபிகேட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி இதுக்கு இந்த அப்ளிகேஷன் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சிறந்த அனுபவத்திற்கு நம்ம என்னது ப்ரௌசர் அப்படி இல்லைன்னா மார்க்ஸிஃபாக்ஸ் அதில் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான டீட்டெயிலாக டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸ்டூடெண்ட் ஃபோட்டோ, மாணவரோட புகைப்படம், ப்ரூஃப் ஆஃப் பர்த், பிறந்த சான்றிதழ், அதே மாதிரி பேரண்ட்டோட ஐடி, அதாவது பெற்றோரோட அடையாள அட்டை, அட்ரஸ் ப்ரூஃப் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவு இருக்கணும், அதோட ஜேபிஜியா பிடிஎஃபாக என்ன சைஸில் இருக்கணும் அப்படின்ற எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் செக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வீடியோ வந்ததும் நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். அதேமாதிரி அட்ரஸ் ப்ரூஃப், முகவரி சான்று, அதேமாதிரி கேட்டகரி அண்டர் which, அதாவது இன்கம் சர்டிஃபிகேட் யார் யாருக்கு வேணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யார் யாருக்கு வேணும், அதே மாதிரி என்ன வேறு என்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து வேணும் அப்படின்றது எல்லாம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதோட அஃபிஷியல் லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டும் யார் யாரெல்லாம் வந்து இந்த சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணியிருக்கணும், அதாவது ஒரு சர்டிஃபிகேட் கீழே பார்த்தீங்க அப்படின்னா certificate issued by zonal deputy tahsildar, deputy tahsildar, tahsildar அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் யார் வந்து கரெக்டாக அந்த ஆத்தரைஸ்டு பர்சன் யார் வந்து உங்கள் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணியிருக்கணும் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
இந்த சர்டிஃபிகேட்லாம் அவங்கவுங்க அந்த சர்டிஃபிகேட்டில் இவங்களோட கீழே பார்த்தீங்கன்னா அவங்களோட நேம் போட்டு இவங்க ஜோனல் டெபுட்டி தாசில்தார், இவங்க வந்து டெபுட்டி தாசில்தார், இவங்க வந்து தாசில்தார் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இது முடிச்சு என்ன மெயினாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதை அப்ளை பண்ணுறதுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் முடிச்சதுக்கு அப்புறமா அதோட காப்பி, அதோட ஒரிஜினல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரிஜினல் எல்லாத்தையும் ஒரு ஜெராக்ஸ் காப்பி போட்டு அதை திருப்பி அந்த ஸ்கூலில் எடுத்து போய் கொடுத்துட்டு வந்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு அட்மிஷன் அப்போது ஈஸியாக இருக்கும் வந்து அப்ளிகேஷன் போடுறதுக்கு. ஓகே, இப்போ அப்படியே அப்ளை பண்ணுறது அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வரைக்கும் இந்த டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணி வைக்காதவங்க கடகடன்னு போய் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்னலாம் எடுக்கணுமோ அதெல்லாம் கரெக்டாக தேடி வச்சுக்கோங்க. நாளைக்கு நம்ம சேனலில் வீடியோ வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்வேன். ஸோ கரெக்டாக செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி 1 மணிக்கு ஆரம்பிக்குது. ஸோ உங்களால் நான் இது வரைக்கும் அப்ளை பண்ணதில்லை நானாக ஆன்லைனில் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இன்றைக்கே 1 மணிக்கா உங்கள் நெட் சென்டரோ எங்கேயோ போய் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நானே எனக்கு பண்ணிப்பேன், தேவையில்லாமல் எதுக்கு நாங்கள் வந்து போய் காசு கொடுத்து பண்ணணும், நானே பண்ணிப்பேன், நான் ஒரு டெக்கி தான் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வெயிட் பண்ணி நாளைக்கு வர வீடியோ பார்த்து உங்களோட RTI உங்களோட குழந்தைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. டாடா.